ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான புரோட்டீன் ரிச் சோயா ரைஸ் தான் பார்க்க போறோங்க. சோயால இந்த மாதிரி ரைஸ் செஞ்சு பாருங்க, செம்ம டேஸ்டா இருக்குங்க. குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸுக்கு டக்குன்னு செய்யறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப டேஸ்டியான இந்த சோயா ரைஸை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. சோயா ரைஸ் செய்யறதுக்காக நான் இன்னைக்கு ஒரு நூத்தம்பது கிராம் அளவுக்கு சோயா வந்து எடுத்து வச்சிருக்கேன். நான் குட்டி குட்டியா இருக்கிறது எடுத்திருக்கேங்க. சுடுதண்ணியில சேர்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் சுடுதண்ணிலேயே அப்படியே வச்சுட்டு ஸ்குவீஸ் பண்ணி தனியா எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்க, சோயா எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஸ்குவீஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இருக்கட்டும். பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆனோடனே ரெண்டு வரமிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி லைட்டா ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வதக்கிட்டு செய்யும்போது ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இதோடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாசம் போற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்ப நல்லா கலந்துட்டேன். இதோடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். மிளகாய் பொடி உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் கரம் மசால் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. பொடியெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதோடவே நம்ம ஸ்குவீஸ் பண்ணி வச்சிருக்கிற மீல் மேக்கரை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மீல் மேக்கரையும் சேர்த்து நம்ம மசாலோட நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். மசாலா எல்லாம் மீல் மேக்கரோட இறங்கி ரொம்பவே சூப்பரா டேஸ்டா இருக்கும். பாருங்க, இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லயே மூடி வச்சிருந்தேன். நல்லா மீல் மேக்கர் எல்லாம் வதங்கிருச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு இந்த அளவு வதங்கினதுக்கு அப்புறம் இதோடவே வேக வச்ச ரைஸை சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸை வடிச்சு எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா உதிரு உதிரா இருக்கிற சாதம் வந்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு டீஸ்பூன் குருமிளகு தூள் சேர்த்துக்கலாங்க. கடைசியா ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்ப பாருங்க, நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த அளவு நல்லா கலந்ததுக்கு அப்புறம் ஸ்டவ் அணைச்சிட்டு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேணும்னா கடைசியா நீங்க ஒரு ஆஃப் லெமன் ஜூஸ் கூட பிழிஞ்சு சேர்த்துக்கலாங்க, ரொம்பவே டேஸ்டா இருக்கும். அவ்வளவுதாங்க, ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான சோயா ரைஸ் சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்குங்க. குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸுக்கு டக்குன்னு ஏதாவது ரைஸ் செய்யணும்னா இந்த மாதிரி டேஸ்டியான சோயா ரைஸை செஞ்சு பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். கண்டிப்பா இது போல ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.